எனக்கு இந்த வாரத்தில் கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, வனாந்திரத்தில் கூப்பிடுகிற சத்தமாய் இருக்கிறோம் என்று சொல்லி, நம்மளாம் யார் அப்படின்னா தேவனுடைய தேவனுடைய சத்தமாய் இருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் தேவனுடைய சத்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லி யார் இதை சொல்றா? யோவான் ஸ்நானகன் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆமென். யோவான் ஸ்நானகனுக்குங்கிற சில ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு. அவன் எப்படி அப்படின்னா, அவனுடைய வளர்ப்பு எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவன் ஒரு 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 சொபிஸ்டிகேட்டடான ஒரு ஒரு லைஃப் அவன் வாழலை. அவன் எப்படி வாழ்ந்தான் என்று பார்க்கும் பொழுது, அவன் எங்கே வாழ்ந்தான்? வனாந்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் சாப்பிடுகிற சாப்பாடு எப்படிப்பட்ட சாப்பாடாக இருந்துச்சு? வெட்டி குழி வெட்டி கிளியும் தேனையும் அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி அவன் நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் அவன் என்ன பண்றான்? ஆண்டவருக்கென்று ஒரு சத்தமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்துல நிறைய சத்தம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம இந்த உலக பிரகாரமான காரியங்கள் நிறைய பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, பாலிடிக்ஸில் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சத்தங்கள் இருக்கு. நிறைய ஹீரோ வர்ஷிப் இருக்கு. ஸோ ஒரு தலைவர் பின்னாடி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க? கோஷம் போட்டுட்டு போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த தலைவனுடைய கொள்கை என்ன, அவங்க பின்னாடி வந்து தொண்டர்கள் என்ன கொள்கையோடு அவங்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால தெரியல. அதே போல் ஒரு சினிமா துறைன்னு என்று பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, அந்த ஹீரோக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த ஹீரோ எப்படிப்பட்ட கேரக்டர், அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் அவனுக்கென்று ஒரு கூட்டம் இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? தலைவர்களுக்கு, சில தலைவர்களுக்கு இந்த உலகத்துல தங்களுக்கு ஒரு கூட்டம் வேணும்னே சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கூட்டம் இல்லாமல் அவங்களால வாழ முடியாது. அவங்கள சுற்றி ஆட்கள் இல்லாமல் அவங்களால என்ன பண்ண முடியாது? வாழ முடியாது. தனிமையா இருந்து இருக்க சொல்லுங்க, அவங்களால என்ன பண்ண முடியாது? இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போட சில ஆஹ், தலைவர்கள் இந்த உலகத்துல இருக்க தான் செய்கிறாங்க. ஆனா வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது யோவான் ஸ்நானனுடைய ஆஹ், வாழ்க்கையை குறித்து பார்க்கும் பொழுது அவன் எந்த ஒரு பதவியோ எந்த ஒரு இந்த டைட்டிலோ அவன் என்ன பண்ணல, எதிர்பார்க்கவே இல்லை. தேவனுடைய சத்தமா நான் என்ன பண்றேன், இருக்கிறேன் என்று சொல்லி ஆஹ், நாம காண்கிறோம். இதுல வேதத்துல ஒரு அருமையான ஒரு பகுதி இருக்குது. யோவான் ஆஹ், எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆஹ், எட்டாவது வசனம் வரைக்கும் நாம் வாசிப்போம். முடிந்தவரைக்கும் யாராவது ஒருத்தர் வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தெட்டு.
எருசலேமிலிருந்த யூதர்கள் ஆசாரியரும் லேவியர்களும் யோவானிடத்தில் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபொழுது, அவன் மறுதலியாமல் அறிக்கையிட்டதுமன்றி, நான் கிறிஸ்து அல்ல என்றும் அறிக்கையிட்டான். அப்பொழுது அவர்கள் அப்பொழுது அவர்கள், பிள்ளையாய், நீர் எலியாவா என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவனல்ல என்றான். நீர் தீர்க்கதரிசியானவரா என்று கேட்டார்கள். அதற்கும் அல்ல என்றான். அவர்கள் பின்னும் அவனை நோக்கி, நீர் யார்? எங்களை அனுப்பினவர்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்லும்படிக்கு உம்மைக் குறித்து என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், கர்த்தருக்கு வழியைச் செவ்வைப்பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே, நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்றான்.
தொடர்ந்து
அனுப்பப்பட்டவர்கள் பரிசேயராயிருந்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, நீர் கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியானவரும் அல்லவென்றால், ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களுக்குப் பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். அவர் எனக்குப் பின்வந்தும் என்னிலும் மேன்மையுள்ளவர். அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரனல்ல என்றான். இவைகள் யோர்தானுக்கு அக்கரையில் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த பெத்தாபாராவிலே நடந்தன.
வசனம் பத்தொன்பது இருபது பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்று நான் வாசிக்கும் பொழுது, ஆஹ், யூதர்களும் எருசலேமில் இருக்கிற யூதர்கள் தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ், ஆசாரியர்கள் லேவியர்கள் அனுப்புறாங்க. அனுப்பி அங்க வந்து யோவான் ஸ்நானகன் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் யார் என்று சொல்லி ஆஹ், கேள் என்று சொல்லி என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. அப்ப வந்து நிறைய கேள்விகள் என்ன பண்றாங்க, பரிசேயர்கள் கேட்குறாங்க. நீ யாரு, நீ எலியாவா, நீ கிறிஸ்துவா, நீ தீர்க்கதரிசியா அப்படின்னு சொல்லும் பொழுது யோவான் வந்து எந்த ஒரு எந்த ஒரு அந்த பதவியும் எதுவுமே அவன் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்னா அவனுக்கென்று அவன் என்னவா இருக்கிறான் என்பது அவனுக்கு அவன் தெளிவாக இருக்கிறான். நான் யார் என்பது அவன் மிகவும் மிகவும் அவன் தெளிவாக இருக்கிறான். அப்ப அவங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் அவன் என்ன பண்றான், ரெஃப்யூஸ் பண்றான். நீ கிறிஸ்துவா என்று கேட்கும் பொழுது நான் கிறிஸ்து அல்ல, நீ தீர்க்கதரிசியா என்று கேட்கும் பொழுது நான் தீர்க்கதரிசி அல்ல, நீ எலியாவா என்று கேட்கும் பொழுது நான் எலியா இல்லை என்று சொல்லி. ஆனா இந்த இந்த காலகட்டத்துல ஆஹ், அந்த காலகட்டத்துல என்ன அப்படி இருக்கிறாங்கன்னா, மத தலைவர்கள் எதை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, ஒரு பதவி, ஒரு டை ஒரு டைட்டில். ஸோ நான் ஒரு ஆஹ், என்ன சொல்றது, என்னுடைய ஆஹ், ஆலயத்துல என்னோட இதுல பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ஒரு டைட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏன் இப்படி மத தலைவர்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா அது காரணம் என்ன தெரியுமா? யோவானை சுற்றிலும் ஒரு கூட்டங்கள் இருக்க தான் செய்கிறது. அவன் எங்க போனாலும் என்ன பண்றாரு, அங்க ஒரு கூட்டங்கள் இருக்க தான் செய்கிறது. அவருடைய வேலை என்ன அப்படின்னா, ஆண்டோடைய சத்தத்தை, தேவன் சொன்ன காரியத்தை அவர் என்ன பண்றாரு, தெளிவாக சொல்லுகிறாரு. அது மாத்திரம்ல, அதை கேட்பதற்கு நிறைய ஜனங்கள் அதை சுற்றில் இருக்கிறாங்க. அப்பொழுது யோவான் சொல்ற, நான் கிறிஸ்து அல்ல, நான் வந்து எலியா அல்ல, நான் தீர்க்கதரிசி அல்ல, நான் தேவனால் அனுப்பப்பட்ட சத்தமா இருக்கிறேன் என்று சொல்லி அவன் என்ன பண்றான், தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த டைட்டில் எல்லாவற்றையும் என்ன பண்றான், அது வேண்டாம் என்று சொல்லி அதை உதறி தள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். சொல்லியிருக்கலாம்ல, நான் ஒரு தீர்க்கதரிசி சொல்றதுல ஒரு தப்பும் கிடையாது, ஆம் நான் தீர்க்கதரிசி தான் அப்படின்னு சொல்றதுல ஒரு தப்பும் கிடையாது, ஆமா நான் எலியா தான் அப்படின்னு சொல்ற ஒரு தப்பு, நான் கிறிஸ்து என்று சொல்ல முடியாது, பட் ஆனா நான் ஒரு எலியா தான், நான் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லலாம். ஆனா அவனுடைய நோக்கம் அது கிடையாது. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய அந்த ஒரு நோக்கத்தோடய நிறைய பேர் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது இல்லையா? எனக்கு அந்த டைட்டில் வேணும். சில நேரத்துல என்ன பாத்தீங்கன்னா போஸ்டர்ல பார்க்கும் பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசி இவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
அவர் ஆண்டவருடைய வார்த்தை, அவர் நான் தவறாக சொல்லலை, பட் ஆனால் போஸ்டரில் எழுதிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு சோ அண்ட் சோ அப்படி எழுதப்பட்டிருக்கும். பட் ஆனால் உண்மையிலே தீர்க்கதரிசிகளுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்கள் ரொம்ப கடினமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று சொல்லி பார்க்கணும். உதாரணம் யோவான். யோவான் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு வனாந்தரத்தில் வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கணும். ஆனால் இந்த போஸ்டரில் இப்போ இருக்கிற தீர்க்கதரிசிகள் ஒரு சில பேரெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் வாழ்ற தப்பு கிடையாது. பட் என்ன அப்படின்னா சில பேர் அதை எதிர்பார்க்குறாங்க, அந்த டைட்டில் எதிர்பார்க்குறாங்க. சில பேர் வந்து எனக்கு தெரிந்த ஒரு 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 யூத் ஃபெலோஷிப் டீம் இருக்கிறாங்க. அவங்க ஒரு போதரை கூப்பிடும் பொழுது அவர் வந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போஸ்டர் அடிக்கலன்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டாராம் அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்தாராம். வந்து என்னப்பா எங்கே போஸ்டர் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப போன முடியாத அப்படிப்பட்ட சூழல்லாம் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இப்படி இருக்கு. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பதவி எதிர்பார்க்குறாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா டைட்டில் எதிர்பார்க்குறாங்க, சில பேர் வந்து என்னோட பேர் எல்லா இடத்துலையும் தெரியணும், எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் யோவான் ஸ்நானனுடைய லைஃப் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி அவன் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கென்று முழுமையாக அர்ப்பணித்ததை நாம் பார்க்க முடியாது. அதான் சொல்றாங்க. ஆஹ் இதுல நம்ம கற்றுக்கொள்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பட்டங்களும் மரியாதையும் புகழையும் ஏற்க மறுத்தார். நமக்கு பட்டங்கள் இருக்கணும். யோவானுடைய லைஃப் ஸ்டைல் வேற, பட் ஆனால் நமக்கு பட்டங்கள் வேணும், நமக்கு மரியாதை வேணும், நமக்கு உயர்வு வேணும். ஆனால் அது எல்லாமே தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த பட்டமும் அந்த மரியாதையும் அந்த உயர்வும் நமக்கென்று எடுத்துக்கொள்ளாதபடி, ஆண்டவர் இது எல்லாமே நீர் தந்தது, இந்த உயர்வு நீர் தந்தது, இந்த பட்டம் நீர் தந்தது, இந்த மரியாதை நீர் தந்தது என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாம் இருக்க வேண்டும். அதனால நீங்க யாரும் தப்பா எடுத்துக்க, எனக்கு எந்த பட்டமும் வேணாம், எனக்கு எந்த டைட்டில் வேணாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம நல்லா இருக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நல்ல ஒரு ஊழியக்காரனா வரணும். ஆனா தேவனுடைய நாமம் இது மூலமாக மகிமைப்பட வேண்டும். அதை தொடர்ந்து நான் வாசிக்கும் பொழுது இருபத்தி ரெண்டாவது வசனம் இதுல இருந்து இருபத்தி மூன்று நாம் வாசிக்கும் பொழுது அதில் எழுதப்பட்டிருக்கு, அவர்கள் பின்னும் அவனை நோக்கி, நீர் யார்? எங்களை அனுப்பினவர்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்லும்படிக்கு உம்மை குறித்து என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். திரும்பவும் அவன் விடல. அவன் என்ன கேட்குறாங்க, நீ யாருன்னு முதல்ல சொல்லுப்பா, நீ பாட்டுக்கு வர ஞானஸ்நானம் கொடுக்குற, நீ பாட்டுக்கு வந்து விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்ற, மனம் திரும்புகள் என்று சொல்ற, ஸோ நீ பாட்டுக்கு அத்தாரிட்டிவா நீ பேசிட்டு இருக்க, அப்ப நீ யாரு? அப்ப நீ ஏதாவது ஒரு, அதாவது அவங்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு என்ன சொல்றது வார்த்தைகள் எப்படியாவது புடுங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனா யோவான் ஸ்நானகன் மிகவும் தெளிவா இருக்கிறான். அப்ப என்ன சொல்றான் அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின்படி, நான் வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தமா இருக்கிறேன். இன்னும் தெளிவா நம்முடைய ஸ்டைல சொல்லணும்னா அவருடைய குரலாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வேறு எந்த ஒரு காரியத்தையும் அவர் சொல்லல. இதுல நம்ம கற்றுக்கொள்கிற விஷயம் என்ன அப்படின்னா, யோவான் ஸ்நானகன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆஹ், அழைப்புல தெளிவாக இருந்தான். தனக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புல தெளிவாக இருந்தான். இப்ப நான் நான் நமக்கு நாமே கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நமக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுத்திருக்காரு இல்லையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க எனக்கு ஆண்டவர் அந்த அழைப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி? அந்த அழைப்புல நம்ம தெளிவா இருக்கிறோமா? தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புல நம்ம தெளிவா இருக்கிறோமா? ஏன்னா அவரை டிஃபைன் பண்ணும்போது ரொம்ப அத்தாரிட்டிவா சொல்றாரு, நான் வனாந்தரத்துல கூப்பிடுகிற சத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, வழி தேவனுக்கு வழியை ஆயத்த பண்ணுங்க, பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஜனங்களை கர்த்தருக்கு நேராக வழி நடத்தும்படியாக அவ- நான் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கிறவனா நான் என்ன பண்ணியிருக்கேன் இருக்கிறேன்னு சொன்ன, நான் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் இதை தியானிக்கும் பொழுது தேவனுக்கு முன்பாக what is your calling, உன்னுடைய அழைப்பு என்ன? தேவனுக்கு முன்பாக நீ அழைப்பு, ஒருவேளை அந்த அழைப்பை மாறி அங்க கம்பேர் பண்ணி இங்க கம்பேர் பண்ணி அப்படி மாறி நம்ம போயிட்டு இருக்கிறோமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ சற்று நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் அழைப்பை கொடுத்துருக்கிறார். இங்க இருக்கிற எல்லாருக்குமே we have come we have come for an purpose. எல்லாருக்குமே ஒரு காலிங் இருக்கு. ஆனா சம்டைம்ஸ் நாம் அதை தாண்டி என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை மீறி நம்ம நம்ம இஷ்டப்படி நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி இராதபடி இந்த வேளையில நமக்கு ஆண்டவர் தெளிவா சொல்ற காரியம், ஆண்டவர் என்னோட அழைப்பு என்ன? யோவான் ஸ்நானகன் எல்லாவற்றையும் தெளிவா இருந்தது போல நான் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன்? ஒரு பெரிய ஊழியம், மைக்கை பிடிச்சி பயங்கரமா மெசேஜ் கொடுக்கணும், பாட்டு பாடணும், வர்ஷிப் லீட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. பர்சனல் இவாஞ்சலிசம். ஆண்டவர் ஒருவேளை உங்களுக்கு அந்த ஒரு கிருபையை கொடுத்திருப்பார் என்றால் அதோட ஒரு எஃபெக்டிவான ஒரு இவாஞ்சலிசம் வேற ஒண்ணுமே கிடையாது. தனி நபருக்கு சுவிசேஷம் அறிவிப்பது, ஒரு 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 மாஸ் க்ரௌட்ல சுவிசேஷத்தை அறிவிதை அறிவிக்கிறதை காட்டிலும் பக்கத்துல ஒருத்தங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிற அந்த கிருபை ஆண்டவர் நம்ம கொடுத்திருப்பார். அந்த காலிங்கை நம்ம கொடுத்திருப்பார். உபசரிப்பதற்கான ஒரு காலிங்கை கர்த்தர் கொடுத்திருப்பாரு. வருங்கிறவங்களை வரவங்களை நல்லபடியாக உபசரிக்கிறதுக்கான வ- அந்த காலிங்கை கொடுத்திருப்பாரு. ஹாஸ்பிட்டாலிட்டி, இப்படி ஒவ்வொரு காரியத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை செய்யும் பொழுது அதை குறித்து அதுலேயும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளை வலிமையாக எடுத்து பயன்படுத்துகிற தேவனா இருக்கு. அதுதான் யோவான் ஸ்நானகன் இந்த இடத்துல சொல்ற காரியம் என்ன அப்படின்னா, it's very அவருடைய காலிங் வந்து டு not to be என்ன சொல்றது, ஒரு ஃபேமஸாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, but to be faithful. Not to be famous but to be faithful. நம்ம ஃபேமஸாக இருக்கிறதுக்கு முக்கியம் இல்லை, பட் ஆண்டவருக்கு நாம உண்மை உள்ளவராய் இருக்கிறோம். அநேக நேரத்துல உண்மை இல்லாதவராக நம்ம இருக்கிறோம். வேதம் அப்படி சொல்லுது இல்லையா, நீங்க நீங்கள் உண்மை உள்ளவராய் இருந்த போதிலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்ம சம்டைம்ஸ் உண்மை இல்லாதவராய் இருந்திருக்கிறோம். நிறைய சூழ்நிலை அப்படிப்பட்ட சூழலுக்குள்ள நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஆனா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நம்முடைய காலிங் என்ன என்பதை நம்ம சற்று யோசித்து பார்க்க வேண்டும். என்னுடைய நோக்கம் என்ன? ஆண்டவர் எனக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற நோக்கம் என்ன? யோவான் ஸ்நானகன் எப்படி தெளிவா சொன்னாரோ அதே போல நாம் எல்லாவற்றிலும் தெளிவாக இருக்கிறோமா என்று சொல்லி நாம யோசிக்க வேண்டும். நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஜெபம் பண்ணுவோம், நல்லா பைபிள் வாசிப்போம். ஸோ அப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்லம் ஏரியாவில் வந்து நாங்கள் சண்டே ஸ்கூல் மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பண்ணிட்டு இருக்கும் பொழுது எனக்கு அந்த ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி வந்துச்சு, நீ சிறு பிள்ளைகள் மத்தியில் ஊழியங்களை செய்வே அப்படின்னு சொல்லும்போது அநேகர் மத்தியில் ஆண்டவர் என்ன பண்ணார், வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் வர வேண்டும் என்று சொல்லும்போது நாங்கள் வந்து அந்த சிறு பிள்ளைகள் ஊழியர்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரோட்டில் உட்காந்துருப்பாங்க. நாங்கள் கேதர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு பிள்ளைங்க வருவாங்க. ஸோ ரோட்டில் அப்படியே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சண்டே ஸ்கூல் நடத்திட்டு இருப்போம். ஸோ ஊரே பார்க்கும், ஒரு சின்ன ஒரு ஸ்லம் ஏரியா. அப்போ திடீர்னு மாடு உள்ளே போவோம், திடீர்னு நாய் குறுக்கால போவோம், அப்புறம் மாடு திடீர்னு ஒரு அசிங்கம் பண்ணிட்டு போயிடும். அப்போ பிள்ளைங்க வந்து லாட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ், ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்போ வந்து எனக்குள்ள ஒரு வைராக்கியம், ஆண்டவர் எப்படியாவது இந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன ஒரு ஹால் கட்டணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வைராக்கியமாக இருந்தது. அப்போ அதை குறித்து நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். கையில் ஒரு பைசா கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தேன் அதுக்காக. அப்பொழுது என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, எப்படா கட்ட முடியும், இந்த ஏரியாவில் இடமும் கிடைக்காது, ஸோ இந்த ஜனங்களாம் கொடுப்பாங்களா நமக்கு தெரியாது, ஸோ அதனால் அந்த பிளானெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் எனக்குள்ள ஒரு வைராக்கியம், அந்த ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு இடம் கிடைத்தது. அந்த இடத்துல நீங்கள் கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குமா, ஒரு four hundred to five hundred square feet இருக்கும். ஸோ அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன பண்ணோம்னா ஒரு சின்னதாக ஒரு கம்யூனிட்டி ஹால் கட்டும்படியாக ஆண்டவர் கிருபை செஞ்சார். அது எப்படி கட்டணும், எப்படி பணம் வந்துச்சு, எதுவுமே நமக்கு அந்த ஐடியா கிடையாது. கேட்ட உடனே எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஆண்டவர் நினைச்சாருன்னா அது என்ன பண்ணுவார், அதை செய்து முடிப்பார். நம்ம அந்த ஆண்டவருடைய நோக்கத்தின் பிரகாரம், ஆண்டவர் கூப்பிட்ட அந்த அழைப்பின் பிரகாரம் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதுக்கான வெற்றியை செய்கிறவா இருக்கிறார். இப்படிதான் சில பரிசேயர்கள் போல என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்ய முடியாதுப்பா, உன்னால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது, எப்படிப்பா செய்ய முடியாது, சாத்தியமே இல்லைப்பா அப்படிங்கும் பொழுது அப்போதான் நமக்கு ஒரு வைராக்கியம் உண்டு. ஆண்டவரே இதை நான் செய்து முடிப்பேன், இதை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அந்த டாஸ்க்கை நீங்க கொடுத்துருக்கீங்க என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுவார், வசனத்தின் மூலமாகவும் பேசுவார். அப்போ நான் ரொம்ப சோர்ந்து போய் உட்காரும் பொழுது ஆண்டவர் எனக்கு இந்த வசனத்தை மூலமாக பேசினார். என்ன அப்படின்னா, சங்கீதத்தில் இருக்கிற சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே என்ன பண்ணுவாரா, காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்படிங்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அந்த ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸ், அந்த மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு. அந்த கூஸ் பம்ப்ஸ் வந்த உடனே ஆண்டவரே நீங்கள் எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுக்குறீங்க என்று சொல்லி நம்ம அதை செய்கிறோம். காரணம் என்ன, இது நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, ஆண்டவர் அழைத்த அழைப்புல நாம் எல்லாருமே என்ன பண்ணியிருக்கணும், நிலையாக நிற்க வேண்டும். ஒருவேளை அதை மாறி போயிருப்போம் என்றால் சற்று யோசித்த ஆண்டவர் எனக்கென்று நீங்கள் என்ன அழைப்பை வைத்திருக்கிறீங்க என்று சொல்லி நாம சற்று யோசிக்க வேண்டும். அடுத்தபடியாக இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல சொல்லப்பட்டிருக்குது, அனுப்பப்பட்டவர்கள் பரிசேயர்களாக இருக்க இருந்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, நீ கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியானவனும் அல்லவென்றால் ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். அவங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவன் ஞானஸ்நானம் கொடுக்கிறது அதெல்லாம் கிடையாது, எப்படியாவது அவனை அவனை டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ முயற்சிகள்லாம் பண்ணுறாங்க. நம்மளோட லைஃப்பில் அப்படிதான் இல்லையா? சுற்றி நம்மளை பார்த்து எப்படியாவது நம்மளை டவுன் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் சுற்றி திரிஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. வேலையிலையும் சரி, நம்ம செய்கிற பிஸ்னஸ்லையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, சொந்தத்துலையும் சரி, எப்படியாவது என்ன பண்ணணும், நம்மளை டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய இதுக்கான திட்டங்களும் செயல்பாடுகளும் நடக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, அவர் அவர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சொந்த இடம் தான் இருக்குது. பட் ஆனால் அந்த இடத்த எப்படியாவது அபகரிக்கணும்னு சொல்லி அவர் சொந்தக்காரங்களை என்ன பண்ணுறாங்க, அதுக்கான திட்டங்களை செய்கிறாங்க. இத்தனைக்கும் அவருக்கு அதுக்கான பத்திரங்கள் எல்லாமே இருக்குது அவர்கிட்ட. பட் ஆனால் இந்த இடத்த எப்படியாவது அபகரிக்கணும். இந்த உலகம் அப்படி தான் இருக்குது. அடுத்தவங்க இடத்த எப்படியாவது நம்ம மற்றவங்களை தள்ளி தான் முன்னேறி வரணும் அப்படிங்கிற அந்த உலகத்துல தான் நம்ம இருக்கிறோம். இது வேற யாருமே இல்லை, வெளியில இருக்கிற ஜனங்கள் சொல்லலை, பரிசேயர்களும் ஆசாரியர்களும் இப்படிப்பட்ட ஆட்கள் தான் என்ன பண்றாங்க, யோவானை கொஷின் பண்றதை நம்ம பார்க்குறோம். நம்மளை கொஷின் பண்றவங்க வெளியிலேருந்து யாருமே கொஷின் பண்ண மாட்டாங்க. நம்மளை கீழே தள்ளுறவங்க வேற யாருமே வெளியிலேருந்து வர மாட்டாங்க. நமக்குள்ளே இருக்கிறவங்க தான் இருப்பாங்க நிறைய சூழ்நிலையில, நிறைய நேரத்துல. ஆனா அந்த நேரத்துல நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அந்த நேரத்துல என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஆண்டவருக்காக அத்தாரிட்டேட்டிவா நம்ம வந்து நிலைத்திருக்கணும். ஏன்னா என்னதான் யோவான் வந்து சொல்றாரு, அதை தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது அவருடைய பாதரட்சியை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரம் அல்ல என்னால் சொன்னாலும் அவர் பேசும்போது அதிகாரத்தோடு பேசுறார் யோவான் ஸ்நானகன். ஏன்னா ஆண்டவர் அவருக்குள்ள இருக்கும் பொழுது என்னைக்குமே நம்ம பயப்படக்கூடாது. அதிகாரத்தோட நம்ம என்ன பண்ணணும், பேசுகிறவங்களா இருக்கணும். அங்கதான் நம்ம பார்க்கிறோம் எல்லாருமே ஜானோடைய யோவானோடைய அந்த அதிகாரத்தை குறித்து அவங்க என்ன பண்றாங்க, வைக்கிறாங்க. நீ எந்த தைரியத்துல நீ ஞானஸ்நானம் கொடுக்குற, ஒண்ணு தீர்க்கதரிசி கொடுக்கணும், இல்லை யாராவது ஆசாரியர் கொடுக்கணும், யாராவது கொடுக்கணும். பட் ஆனா நீ எந்த தைரியத்துல கொடுக்குற அப்படிங்கும் பொழுது அவர் சொல்றாருப்பா, நான் என் வேலை ஞானஸ்நானம் கொடுக்கறது தான், ஆனா என்னிலும் மேலானவர் ஒருத்தர் வர்றாரு, என்னிலும் மேலானவர், எனக்கு முன்பா, எனக்கு வந்து எனக்கு அப்புறம் அவர் பிறந்தாலும் எனக்கு முன்னாடியே அவர் என்ன இருக்கிறாரு, என்னை முற்றிலுமாக அறிந்திருக்கிற தேவன் அவர் வர்றாரு. அவருடைய பாதரட்சியை அவிழ்ப்பதற்கு கூட நான் என்ன பண்ணல, பாத்திரம் அல்ல என்று சொல்லி தன்னை முழுமையாக தாழ்த்துவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய லைஃப்ல அப்படிதான், எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவரே எனக்கு நீங்க இருக்கிறீங்க, நான் எதுலையுமே ஆண்டவரே என்னால இந்த இந்த கூட்டத்தையும் என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் என்னால ஆண்டவரே கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் என்ன செய்யணும்னு தெரியல அப்படிங்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்க மத்தியில பேசுவதற்கான அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். ஏன் அப்படின்னா அந்த மத தலைவர்கள் அந்த இருக்கிறவங்க என்னன்னா அவங்களுக்குன்னு ஒரு அந்த ஒரு ஒரு கோட்பாடு வச்சிருப்பாங்க, ஒரு சிஸ்டம் வச்சிருப்பாங்க, ரிலீஜியஸ் சிஸ்டம். ஸோ அந்த ரிலீஜியஸ் சிஸ்டத்தை தாண்டி செய்யக்கூடிய காரியங்கள் தான் யோவான் செய்கிறார், யோவான் ஸ்நானகன். ஸோ அதை என்ன பண்ண முடியல, அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை. இங்கேயும் அப்படிதான் இல்லையா, நிறைய பாலிசிஸ். ஸோ சில சபையிலெல்லாம் பார்க்கும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பாலிசிஸ், ஸோ சில இதெல்லாம் வச்சிருப்பாங்க, நல்லது. பட் அதை தாண்டி ஒரு சில காரியங்கள் பிப்ளிக்கலாக நம்ம செய்யும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இந்த உலகத்திலையும் இந்த இந்த சபையிலும் இருக்க தான் செய்கிறது.
ஸோ அந்த நேரத்துல ஆண்டவர் என்ன பண்றார்? யோவானுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து அவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் வாசிப்போம். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. யோவான் அவர்களுக்கு பிரயுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். நீங்கள் அறியாது இருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். யார் அவர்? யார் அவர்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க அறியாது இருக்கிற ஒருவர் நம் நடுவில் இருக்கிறார். அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன, இதுல நான் கற்றுக்கொள்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஊழியத்திலே, ஊழியமா இருக்கட்டும், சபை வேலைகளா இருக்கட்டும், ரொம்ப பிஸியா இருக்கிறோம் இல்லையா? ஸோ எல்லாத்தையும் செய்கிறோம். ஸோ சேர் போடுறதா இருக்கட்டும், பாய் போடுறதா இருக்கட்டும், சாப்பாடு செய்கிறதா இருக்கட்டும், ஸோ வர்ஷிப் லீட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா காரியத்தையும் நம்ம செய்கிறவங்களா இருக்கிறோம். அண்ணன் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு வாட்டி ஈவினிங் ஒரு ஒரு டிஸ்கஷனில் சொன்னார், பரிசுத்தாவியானவர் இல்லாமல் நம்மளால் மெசேஜ் கொடுக்க முடியுமா? பரிசுத்தாவியானவர் இல்லாமல் நம்மளால் வர்ஷிப் லீட் பண்ண முடியுமா? ஸோ ஊழியத்தை செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியும், செய்ய முடியாமல் இல்லை. பட் ஆனால் அதனுடைய கிரியைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம ரொம்ப முக்கியமான காரியம். எல்லாமே செய்ய முடியும். உங்கள் நடுவில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனால் அவர் இல்லாமலே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லா காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம இதை தான் சொல்றாரு. உங்களை நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறாரு, அது உங்களுக்கு தெரியல தெரியல ஆனா நீங்க எந்த அதிகாரத்துல இதெல்லாம் நீ செய்யற அப்படின்னு சொல்லி முதல்ல அவரை நீங்க என்ன பண்ணுங்க, தெரிந்து கொள்ளுங்க. அவரை முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, அறிந்து கொள்ளுங்க என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்துல அப்படி நிறைய பார்த்தீங்கன்னா சபையிலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வருவாங்க, நல்லா வர்ஷிப் பண்ணுவாங்க, ஆண்டோடைய வார்த்தையை கேட்பாங்க. தென் அதுக்கப்புறம் என்ன ஆயிடும், தென் ரொட்டீன் லைஃப்குள்ள நம்ம எல்லாருமே போயிடுறோம் இல்லையா? எல்லாருமே, என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், ரொட்டீன் லைஃப்குள்ள நம்ம போயிடுறோம். அது போகிறது தப்பு கிடையாது. ஆனால் போகிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் நம்மோடு டிராவல் பண்றாரா என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். செய்கிற வேலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறாரா என்பதை நாம் சற்று நிதானித்து நாம் பார்க்க வேண்டும். அப்படிதான் இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நான் வாசிக்கும் பொழுது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இவைகள் யோவான் அவர்களுக்கு பிரயுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார், அவர் எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மை உள்ளவர், அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல. அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கும் அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, என்ன அவரோட ஈக்குவல் பண்ணாதீங்க, என்னை அவரோட என்ன பண்ணாதீங்க, ஈக்குவல் பண்ணாதீங்க. அவர் பரிசுத்த உள்ள தேவன், அவர் உண்மை உள்ள தேவன், அவர் நீதி உள்ள தேவன். ஸோ அவரோட என்னை என்ன பண்ணாதீங்க, நீ கிறிஸ்துவா அப்படின்னு சொல்லி என்னை கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா அவருடைய பாதரட்சியை அவிழ்ப்பதற்கு கூட நான் பார்த்தேன். என்னுடைய வேலை என்ன அப்படின்னா, அவர் எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ஓட்டத்துல நான் என்ன பண்றேன், நான் ஓடுகிறேன். ஜனங்களை, பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை நான் கர்த்தருக்கு நேராக என்ன பண்றேன், வழி நடத்துகிறவனாய் நான் இருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? அநேக ஜனங்க அழிவுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்கள். ஸோ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு நான் பார்க்கணும். நம்ம ஒன்றும் பெரிய என்ன சொல்றது, ஐயோ சுவிசேஷம் அறிவிக்கணும், எப்படி அறிவிக்கிறது என்று எதுவுமே நம்ம யோசிக்க வேணாம். ஆண்டவர் அதுக்கான அந்த வார்த்தைகளை கொடுப்பாரு, அதுக்கான தைரியத்தை கொடுப்பாரு. நம்ம அவைலபிளாக இருக்கிறோமா என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் வாசிக்கும் போது யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்று சொல்லும்போது இம்மிடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்றாரு. ஏசாயா என்ன ரெஸ்பாண்ட் பண்றாரு? என்னை அனுப்புங்க ஆண்டவரே. ஆனால் ஏசாயாவோட கேரக்டர் பார்க்கும்பொழுது எப்படி இருக்குன்னா, நான் அசுத்த உதடு உள்ளவன், நான் ரொம்ப என்ன சொல்றது, பாவம் நிறைந்த ஒரு ஆள். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆள் எடுத்து என்ன பண்றாரு, எடுத்து வல்லமையாக பயன்படுத்துகிறார். யோவானோட லைஃப் அப்படிதான் இருக்கு. ஒரு சாதாரணமான ஒரு லைஃப் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவனை எடுத்து பயன்படுத்துகிற அவனோட நோக்கம் என்ன? It's a temporary work. இந்த உலகத்தில் அவன் செய்யறது என்னன்னா, ஒரு it's a temporary work. நிரந்தரமாய் செய்ய செய்கிற தேவன் நம்மோடு, தேவன் இந்த உலகத்துல வந்திருக்கிறார் என்பதை ஒரு டெம்பரரி ஒர்க்காக அவன் செய்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்மளும் லைஃபும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி ஜாப் தான் நம்ம எல்லாருமே இங்கே இருக்கிறோம். எல்லாமே temporary, everything is temporary. அதுக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு, வேலைகளை கொடுப்பாரு, எல்லாமே செய்வார். நம்ம செய்கிற எல்லாமே டெம்பரரி. ஒரு நிரந்தரமான ஒரு காரியம் நமக்காக இருக்கிறது. அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியான அந்த அந்த வாழ்க்கை தேடி நாம் போகும்பொழுது நம்முடைய லைஃப், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஃபோக்கஸ் எல்லாமே சரியாக இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நாம் எதற்காக நாம் வாழ்றது ஒரு பர்பஸ், அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக. முடிவு பரிந்தும் யோவான் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சளைத்ததே இல்லை, எங்கேயுமே அவன் சோர்ந்து போகவே இல்லை. யோவான் எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் எல்லாவற்றிலையும் அவன் தாழ்மை உள்ளவனா இருந்தான். நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு எதுவுமே அவன் என்ன பண்ணல, காண்பிக்கவே இல்லை. ஏய், என்னை சுத்தி ஆளுங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தெரியுமா அப்படின்லாம் எதுவுமே அவன் என்ன பண்ணல, எதுவுமே அவன் செய்யலை. சுற்றி ஆட்கள் இருந்தாங்க, எல்லாமே இருக்கதான் செஞ்சாங்க. ஒரு என்ன சொல்ல, ஒரு ஆர்மியா அவன் என்ன பண்ணிருக்கலாம், இது பண்ணிருக்கலாம். பட் ஆனால் அவனோட நோக்கம் அதெல்லாம் இல்லை. அவனுடைய நோக்கம் வனாந்தரத்துல கூப்பிடுகிற சத்தம், நான் தேவனுடைய சத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். அடுத்த வசனம் இருபத்தெட்டு, கடைசி வசனம் எப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, அந்த வசனத்தை எப்படி நான் சொல்றது அப்படின்னு தெரியல. பட் ஆனால் ஒரு சில காரியங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு சில காரியங்கள் வந்ததுனால அதை நான் சொல்றேன். மறுநாளிலே, சாரி, இவைகள் யோர்தானுக்கு அக்கறையில் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த பெத்தாபராவிலே நடந்தன. So it's an ordinary place, ரொம்ப ஒரு சாதாரணமான இடம். அந்த இடத்துல இந்த இன்சிடென்ட் நடக்குது. ஸோ நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம வந்து ஒரு சாதாரண இடத்துல தான் இருக்கேன், என்னுடைய என்ன சொல்கிறது, என்னை யாரும் பார்க்கல அப்படிலாம் இல்லை. ஆண்டவர் எல்லாரையும் எடுத்து பயன்படுத்துவார். சாதாரணமான ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, சாதாரணமான ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, உங்களை கொண்டு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த இடம் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு பிளேஸ். அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு வல்லமையான காரியத்தை செய்கிறதை பார்க்க முடியும். அதே போல நம்மளே கொண்டு என்ன பண்ணுவார்? ஒரு வல்லமையான ஒரு காரியத்தை செய்கிறவராய் இருக்கிற. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னா அவைலபிலிட்டி. நம்ம இருக்கிறோமா, நாம ஆண்டவருக்கென்று நாம இருக்கிறோமா என்று சொல்லி நாம சற்று நிதானித்து பார்க்கணும். இதுல நாம கற்றுக்கொண்ட மூன்று காரியங்களை குறித்து சொல்லி நான் முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். மூன்று காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன். இதுல என்ன அப்படின்னா, ஊழியத்தில் மற்றும் வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் தாழ்மை. யோவான் மூலமா நம்ம கற்றுக்கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஊழியத்திலும் சரி மற்றும் நம்முடைய வேலை தளத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அவன் எல்லாவற்றிலும் தாழ்மை உள்ளவனா இருந்தது போல நாமளும் என்ன பண்ணணும்? தாழ்மை. சில பேர்லாம் வந்து தாழ்மைங்கிற இந்த மீனிங் என்ன அப்படின்னா, வெளிப்படையா தாழ்மையா இருப்பாங்க, பட் ஆனா உள்ளத்துல அந்த ஒரு ஒரு ப்ரைடு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தாழ்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கல. உள்ளத்துல தான் தாழ்மையை எதிர்பார்க்கிறார் ஆண்டவர். நீங்க நல்லா ட்ரெஸ் பண்ணலாம். சில பேர் வந்து தாழ்மைங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரொம்ப ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸு, அழுக்கு பேண்ட்டு, அழுக்கு சட்டை கேட்டால் என்ன அப்படின்னா ரொம்ப தாழ்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் ஆண்டவர் எதிர்பார்க்கல. நல்லா ட்ரெஸ் பண்ணலாம், ஓகே, நீட்டாக இருக்கலாம், ஆனால் உள்ளத்துல நமக்கு எப்படி இருக்கணும்? ஒரு தாழ்மை இருக்க வேண்டும். அதுதான் நம்ம வேலை பகுதியிலையும் சரி, ஊழியத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அதை நாம கடைபிடிக்கிறவர்களாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, புகழை விட நாம சாட்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு புகழ் வரும், பேர் வரும், எல்லாமே வரும். வேலைத்தளத்துல நம்ம ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா நம்மளை புகழுவாங்க. அந்த புகழ் நமக்கு தேவை தான். நான் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பா தேவை. ஏன்னா அந்த இடத்துல ஆண்டவருடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்துறவர்களாக நாம இருக்கணும். ஒரு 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 கிரிக்கெட்டர், ஒரு கேர்ள், அந்த கேர்ள் பேர் எனக்கு டக்குனு ஸ்ட்ரைக் ஆகல, எமிமா. அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, she was the man of man of man of the மேட்சாக அவங்க வந்தாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறாங்க. அவங்களுக்கு புகழ் வந்துச்சு, அவங்களுக்கு ரெகக்னிஷன் வந்தது, அவங்களுக்கு பவர் வந்தது. பட் ஆனால் அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம் இருந்தாங்க. நமக்கும் அந்த புகழ், அந்த அத்தாரிட்டி, அந்த பவர் வரும் பொழுது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண, தாழ்மை உள்ள இருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம் நம்ம இருக்கணும். அடுத்தது மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, யோவான் வாழ்ந்தது எப்படின்னா கிரைஸ்ட் சென்டர் லைஃபா வாழ்ந்தார் அவர்.
கிறிஸ்துவை மையமாக வைத்து அவர் என்ன பண்றாரு எல்லா காரியத்திலும். வாசிங்கனாலே தெரியும், ஒன்றாவது அதிகாரத்துல அந்த ஒன்றாவது வசனத்திலும் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது எல்லா வசனத்திலும் பாத்தீங்கன்னா கிறிஸ்துவை மையமாக வைத்து தான் அவர் வாழ்றாரு எல்லாத்துலயும். நான் இல்லப்பா, அவர் தான்ப்பா, நான் அவருக்கு வழியை தான்ப்பா ஆயத்தம் பண்றேன், நான் அவருடைய சத்தமா இருக்கிறேன்ப்பா, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே நான் செய்யல. அவர் என்ன சொல்றாரோ அதை நான் என்ன பண்றேன், செய்யறேன். என்னோட காலிங்ல நான் உறுதியா இருக்கேன். ஏன்னா அவர் என்னை கூப்பிட்டுருக்காரு. அந்த கூப்பிட்டதுக்கு நான் என்ன பண்றேன், இந்த டெம்பரரி ஒர்க்கை நான் செய்யறேன். நம்மளோட லைஃப்ல நம்ம வாழ்ற வாழ்க்கை எல்லா விதத்திலையும் நம்ம கிரைஸ்ட் சென்டர் லைஃபா நம்ம வாழ்றோமா அப்படின்னு சொல்லி நம்ம சற்று நிதானித்து பார்க்க வேண்டும் எல்லா நேரத்திலையும். அருமையான அந்த சங்கீதம் மூன்று நம்ம காலையில வாசித்தோம், நேற்று கூட அதான் தியானித்தோம். ப்ரேயர் என்பது அப்படின்னா அந்த ஒரு அந்த பேட்டர்ன் நம்ம ஃபாலோ பண்றோம், அந்த மாதிரி பேட்டர்ன் இல்லாதபடி ஆண்டவரோட ஆஸ் எ ஃப்ரெண்டாக நம்ம என்ன பண்ணலாம், பேசலாம் ஆஸ் எ ஃப்ரெண்டாக. ஏன்னா is our guide, so is everything for us. So அதனால நம்ம அந்த பேட்டர்ன் ஆண்டவரே நம்ம துதிக்கணும், அது கண்டிப்பாக இருக்கணும். பட் ஆனால் இந்த சங்கீதத்தில் வாசிக்கும் போது தன்னோட வேதனைகளை அவன் என்ன பண்றான் எல்லாவற்றையும் அப்படின்னா அவன் எல்லாவற்றிலும் தேவனை மையமாக வைத்து அவன் என்ன பண்றான், தாவீது வாழ்ந்து கொண்டுதான் தேவன் யார் என்பதை அவன் நன்றாக அறிந்ததுனால தான் அவனுடைய வாழ்க்கை தேவனை மையமாக வைத்து அவன் வாழ்ந்து கொண்டதே பார்க்கும். தேவனை வந்து நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றது, அங்க வைக்க வேண்டாம் தேவனை, நம்ம என்ன பண்ணணும், தேவனை இங்க வைக்கணும். கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். பட் ஆனா அவர் வந்து எல்லாவற்றையும் நமக்கு என்ன பண்றாரு, எல்லா சூழ்நிலையும் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அப்படி என்றால் ஊழியத்திலும் சரி மற்ற வாழ்க்கையிலும் சரி எல்லா பகுதியிலும் நம்ம தாழ்மை உள்ளவர்களா இருக்கணும். புகழை விட நமக்கு சாட்சி, தேவனுக்கென்று சாட்சியாக இருக்கிறவர்களா இருக்க வேண்டும். மூன்றாவதாக கிறிஸ்துவை மையமாக வைத்து வாழ்ற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். அதற்கு ஒரு பெரிய உதாரணம் யோவான் ஸ்நானகன். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.